இந்த நாட்டு குதிரைலாம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாட்டு குதிரை வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
இருக்கு நாட்டு குதிரை
பத்தாயிரத்துக்கு பார்த்துங்க, அறுபதாயிரம், முப்பதாயிரம், இருபதனாயிரம், இருபத்தையாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா. போட்ட குட்டி ஒரு ஏழாயிரரூவா. பால் கு பால் குடிச்சிக்கிட்டு இருக்க அந்த குட்டியை பிடிச்சி விற்று விடுவானுங்க. பாவத்தை விற்றுருவான் பாவம்.
விற்றுருவாங்க. ஆ, காசு கிடைக்குன்னு.
இங்கே மாறும் கட்டிக்கும் பால் இடிக்கு பா பாவத்தை அதை வலிக்கு தாங்க முடியாது.
ம். ஆ,
அதை பிடிச்சி விற்று விட்றாங்க. ஆட்டுக்குட்டி பாருங்க,
மனுஷனுக்கு துட்டு தான் முக்கியம்.
ஆட்டுக்குட்டியை அது குட்டி போடுது, தாய் பால் கொடுக்கு.
ம் ம் ம்.
இவன் கொண்டு வந்து எங்கே விட்டுருவான்? சந்தையில் விற்றுருவான்.
ஆ, ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா கிடைக்குன்னு விற்றுட்டு போயிடுவான்.
பாவங்கள். காசு பெருசா, பொருள் பெருசா, மனிதன் பெருசா?
ஆ. ம்
பணம் இருக்குது, எவனும் திங்க முடியல.
ம்.
கோடி கணக்கில் பணம் இருக்குது, திங்கிறானா?
ம்.
அவனுக்கு தான் சேரும். ஒரு கவரை போட்டு இது இப்படி தான் பண்ணேன். அதனால வந்து மனிதனுக்கு வந்து எப்படி தான் வாழ்கிறது என்னன்னே தெரியலைங்க.
சரி சரி.
தண்ணியை போட்டும் பக்கத்தில் போக முடியாது, சேர்த்தாது.
ஆ ஆ.
தண்ணியை போட்டு குதிரைக்கிட்ட போனோம்னா சேர்த்தாது,
பக்கத்தில் தண்ணி போட்டு போகக்கூடாது, அதுக்கு பிடிக்காது, கடிச்சு விடும்.
பிடிக்காது, கடிச்சு போடும், உதச்சி போடும்.
ஓ, அப்படி அது அவ்வளோ பயங்கரமான ஒரு.
இருக்கும். யானைக்கும் போக முடியாது, யானையை கொன்னே விடும்.
அப்படியா? யானைக்கும் போகக்கூடாது. அப்படியா?
பொம்பளைக்கிட்டையும் போயிட்டு யானைக்கிட்ட போகக்கூடாது, கொன்று விடும், கொன்று விடும்.
அப்படி. ஆ, அது எப்படி கண்டுபிடிச்சிருதுண்ணா?
மூப்பத்தை மூ மூப்ப சக்தி தான்
மோப்பத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னா.
இருக்குது.
சரி, குதிரையும் யானையும்.
தண்ணி போடுறவனே வந்தாலும் யானை வந்து தண்ணியை போட்டோன்னா அவன் தண்ணிக்காரனாக இருந்தானே பக்கத்தில் எதை கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா உன்னை பிடிச்சி தள்ளி போடும்.
ஆ
துமிச்சிகளே போட்டு எவ்வளோ இருந்தாலும் இங்கே தள்ளி விடும்.
ஆ, எவ்வளோ பழகுன ஆள்னாலும். ஆ, குதிரை.
ஆமாம், பொம்பளைக்கிட்ட நெருங்கிட்டு போய் குளிக்காமல் போயிட்டான்னா கொன்று விடும், கொன்னே விடும்.
ம். அப்படியா?
ஆ, விடாது, கொன்னே விடும்.
ஆ, குதிரையும் அப்படிதான்.
இல்லை, குதிரை வந்து கூட சேர்த்திக்கும், யானை சேர்த்தாது.
ஆ, யானை விடாது. உங்கள் பேர் என்னென்ன?
என் பேர் மாதையன்.
ஆ, மாதையா.
மாதையன்.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நம்ம ஊர் வந்து இங்கே கந்தம்பாளையம்.
ஆ சரி. நீங்கள் எத்தனை வருஷம் குதிரையில் இருக்கீங்க?
நம்ம ஐயா காலத்துலேருந்தே இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக எனக்கு விளக்கம் தெரியும் தெரியும்.
குதிரை, இந்த குதிரை வளர்த்து எடுக்கிறது தான் உங்களுக்கு தொழில்.
எடுக்கிறது என்னன்னு எல்லாமே தெரியும், டீட்டெயிலே எல்லாம் தெரியும்.
ஓ சரி. வாழ்க்கையே அதை வச்சு தான் ஓடுது.
ஓடுது. நம்ம குதிரையெல்லாம் வந்து பெட்லேயே வந்து படுக்குங்க.
அப்படியா? அவ்வளோ பாசமாக இருக்கும்.
பெட்டில் அவ்வளோ பாசமாக இருந்ததுங்க.
ஆ
பெட்டில் இப்படி ஆறு மணி ஆனால் தாயிட்ட பாலை குடிக்கும்.
ஆ ஆ
என்னையும் வந்து இப்படி காலை நோண்டி விட்டு விரித்து விடணுங்க.
ஆ ஆ
விரித்து விட்டோன்னு போனோம்னா பெட்டில் போட்டோம்னா நம்மளை எதுவும் மிதிக்காத பிடிக்காம அப்படியே வந்து படுத்துக்கும்.
ஆ ஆ.
அதுக்கு ஒரு தலைவாணி வைப்பேன்.
பக்கத்தில் படுத்துக்கிடும்.
ஆ, தலைவாணி வைப்பேன்.
ஓ, பாசம், அவ்வளோ பாசம்.
அவ்வளோ ஒரு அன்பாக இருந்தது. அது இருக்காதுன்னு நினச்சேனுங்க. அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது, அன்பாக இருக்குதுன்ட்டு
ஆ. ம். அப்போ உங்களுக்கு அதை விற்றாச்சுன்னா மன கஷ்டமாக இருக்கும்ல அண்ணா?
கஷ்டத்துலேயே கொடுத்தனுங்க.
ஆ
வேண்டானே கொடுத்தேன், இந்த அளவுக்கு வேண்டாம்னு.
ஆ.
சரி.
அவன் சொல்கிறான் பால்காரன் அஞ்சு மணிக்கு வந்துடுவான் பால் ஊற்றுறதுக்கு. எந்த நடிகர் வீட்லையெல்லாம் பார்த்தேன், எல்லா இடத்துலையும் பார்த்தேன், ஒன்றை மாதிரி வந்து பெட்டில் படுக்க வச்ச குதிரை நான் பார்க்கவே இல்லை, என் அதிர்ஷ்டியிலே பார்க்கல. ரெண்டு பேரில் பாலை கீழே விட்டுட்டு போயிட்டான். இது ஹார்ன் அடித்தான், எங்களை எழுப்பி விட்டான் பால்காரன்.
ஆ.
இது சவுண்டு கேட்டோன்னே குட்டி போட்டு ஒரு நாலு நாள் தான் இருக்குது. எங்கிட்ட படுத்திருந்த குட்டி ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஓடி போனோன்னே இவன் என்னமோ எந்திரிச்சுட்டே பயந்துக்கிட்டான்.
ம்.
பயந்தவும் சைக்கிளை கீழே விட்டு பால் ரெண்டு பேரில் தண்ணியும் பாலும் ஊற்றிட்டு அப்படி போயும் சொல்கிறேன், எனக்கு பால் போனால் போயிட்டு போகுது, எத்தனை பெரிய ஆளு வீட்லேயும் பார்த்துட்டேன், இந்த குதிரை நீ தான் இங்கே வந்து படுக்க வச்சிருக்கிற அப்படின்னு.
சரி. ம். ஆ.
இப்போ டான்ஸு குதிரை ஆடிச்சிங்களே பார்த்தீங்களே?
அதுக்கு நமக்கும் ஒரு மனசு வேணும் அப்படி சொன்னா.
ஆமாங்க ஆமாங்க,
ஆ. அது பக்கத்தில் படுக்க நமக்கும் ஒரு மனசு வேணும்.
ஒரு இதாக இருக்குன்னா அது அமைப்பு இருக்கணுங்க,
அதுக்கும் ஒரு மனசு வேணும். ம். அன்பு தான்.
அமைப்பு இருக்கணும்.
அன்பு தான்.
எல்லாத்துக்குமே அமைப்பு வராதுங்க.
அந்த அன்பை அது கண்டுபிடிச்சிருது.
பிடிச்சிருக்கு இவங்ககிட்ட தான் இருக்குது. அடித்தாலும் அது தே க பார்க்கும், அடித்தாலும் நம்மளை நம்மளுக்கு நல்லா கவனிப்பான்னு சொல்லி அது நம்பிக்கையோடு அது மனசு கொடுக்கும். ஓடுறதுலேயும் அப்படி தான், நல்லவங்ககிட்ட ஓடும், கெட்டவங்ககிட்ட ஓடும். எது அவனுக்கு வவுறு நிறையா கொடுக்குது, அவனுக்கு நல்லபடியாக செல்வாக்காக வைக்கிறான்னா அவனுக்கிட்ட நல்லா ஓட்டம் காட்டும், ஃபஸ்ட்லேயே கொடுக்கும்.
ஓ! குதிரை கண்டுபிடிச்சிருமா ஓட்டத்திலேயே?
வந்து பிடிச்சிடும். ஆ
இவனுக்கு ஓட்டி கொடுக்கணும், கொடுக்கக்கூடாதுன்னு.
ஆ இவன் நம்மளை கவனிக்க மாட்டான், இவன்கிட்ட ஓட்டக்கூடாது, இவன் அடித்தாலும் சரி செத்தாலும் சரி சரி ஒன்று தானே போவான், போனால் போயிட்டு போ அப்படின்றது மனசில் இருக்குது.
ம். ம். வேணா கொன்னுற போகிறான், அவ்வளோதானே. ஓ! அப்போ மனுஷனை விட குதிரை வந்து விவரம் ஜாஸ்தி.
பயங்கரமான அருவுங்க. நாய் கீ கோழி கீழி எல்லாத்துக்குமே இருக்குது.
ம்.
கோழியும் வச்சுருந்தேங்க. சிலிட்டு அடித்தா மேலே வந்து இப்படி உக்காந்துக்கும், தூக்க முடியாது, அஞ்சு கிலோ சேவல் சண்டைக்கும் கொண்டு போகணும். நாயும் அப்படித்தான். முயல் பிடிக்க போவேன், எங்கேன்னு போய் கண்டு போடுறான்னா பிடிப்பான், பார்த்துட்டானா பிடிச்சி வந்து நம்ம கையில் கொடுப்பான்.
ம்.
வாயிலா ஜீவனும் நமக்கு வந்து கொஞ்சம் அன்பு பாசங்கள் அதிகமாக இருக்கும்.
மனுஷனை தவிர.
மனுஷனை அதிகமாக வச்சுக்க மாட்டேங்குது,
மனுஷன்தான் எதுக்கு அடங்க மாட்டான்.
அடங்க மாட்டான். திங்கிற வரைக்கும் திம்பான். கடைசியில் தாகத்துக்கு தாகத்துக்கு தண்ணி குடுறான்னா நீ சாப்பிடான்றான்.
தேவைக்கு பயன்படுத்திட்டு போயிடுவான். ம்.
அந்த மாதிரி மனிதனுங்கள். அது அந்த காலம் மனிதனுக்கு மனிதன் வந்து கை கொடுத்தான். இந்த காலத்தில் கொடுக்க மாட்டான், இவனும் கொடுக்க மாட்டான். புரியுதுங்களா? பணம் இருந்ததுன்னா உன்னை எப்போ முடிக்கணும், உன்னை எங்கே கொண்டு போய் பள்ளத்தில் தள்ளணும், அது மாதிரி தான் பண்ணுவான். உண்டுங்களா இல்லையா?
சரிங்க, பேசுங்க. ஆ.
ஆ எல்லாத்தையும் பார்த்துட்டுனுங்க. புள்ள குட்டியும் அப்படி தான். பணம் இருந்தால் புள்ள குட்டிங்க அன்பாக இருக்குது, இல்லைன்னா சொத்தை கொடு நான் ஜாலியாக இருக்கிறேன், அது எல்லாமே தீர்த்து போடுது. கடைசியில் பெத்த அப்பங்காரன் மனசார இருக்கிறான்.
பெற்று பெற்று என்ன பண்ணுறது பிரயோஜனம்? இப்போ காலங்கள்லாம் மாறிடுச்சுங்க. காலம் வந்து ரொம்ப கெட்டு போச்சு. கெட்டு போகல, இருக்கிற மனிதன் வந்து உண்டான திங்கிற தீனி ஒழுங்காக இல்லைங்க மனுஷனுக்கு. தக்காளியும் கிடையாதுங்க, நாட்டு தக்காளி இல்லை. ஊசியை போட்டு போட்டு கொடுக்குறேன், சக்தி எடுத்துட்றான். உயிருக்கு போய் ஓரியாட்டம் பண்ணால் பணம் இருந்தால் உன்னை காப்பாற்றுவான். அது பணம் பிடுங்குற வரைக்கும். பணம் இல்லைன்னா அது ஆண்டவன் செயலுன்றான் டாக்டரு. யாருமே என்ன டாக்டர் மட்டும் என்ன மனுஷனை கண்டுபிடிக்கிறானா? எவனும் கண்டுபிடிக்க மாட்டேன். புரியுதுங்களா? குதிரை லாடை வாங்கிட்டு போங்க.
ஓ சரி.
அஞ்சு நம்ம கொடுக்குற பவரில் தானுங்க தீனி எப்படி கொடுக்குறோம்.
எத்தனை குட்டி வரைக்கும் போடுவேண்ணா? உணவு உணவை பொறுத்து தான். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், தீனி கொடுக்கறது, கொள்ளு, பூசா, கேரட்டு, பேரிச்சம்பழம், புறா கறி எல்லாம் கொடுக்கணும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், ரம்மு கொடுக்கணும்.
ஆ ஆ
உடம்பு வலி இருக்குது.
புறா கறி வந்து சமைச்சு கொடுக்கணுங்களா?
ஆமாம், சமைச்சு காரம் எப்படி நாம் திங்கிறோமா, எலும்பு இல்லாமல் கொடுக்கணும்.
ஆ
ஆ
எலும்பு இருந்தால் மாட்டிக்குவோம்.
ஆ
இதெல்லாம் கொடுக்கணும். இது கொடுத்தாதான் அதுங்களுக்கு ஒரு இது. மனுஷனோட உடம்பு தானுங்க அது. குதிரைக்கெல்லாம் வந்துங்க மனுஷன் எப்படி முழுங்கணும்னு அசவா போட்டான், முழுங்குனோடு சரி.
ம் ம்
குதிரை என்ன பண்ணு, தின்னு எவ்வளோ நாள் தின்னு பாரு, அசவு போடாது. யானையும் அசவு போடாது.
ம்.
அப்படியே முழுங்குறதோட சரி, லத்தி வர்றது தான். மனுஷனுக்கு அதே தான். ஆட்டுக்கு ஒன்று தான் தின்னுபிட்டு மறுக்கா ரிட்டன் கொண்டு வரும். மாடு தின்னுபிட்டு ரிட்டன் கொண்டு வரும். படுத்துக்கிட்டு அசவு போட்டு அப்புறம்தான் இன்னொரு வாட்டி ஆரம்பிக்கும். இது எவ்வளோ வேணாலும் போட்டிங்கனாலும் தின்னுக்கிட்டே இருக்கும், உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும், புழக்க போட்டுக்கிட்டே இருக்கும்.
செலவு பண்ண நம்ம தயாரா அப்படி தானே?
ஆமாம், சரி, போடுறதுக்கு தான் பணம் வேணும். அது நல்லா பணக்கார மூடாக இருந்தால் பங்களாவில் ஏறுவாங்க.
ஆ.
அது பாட்டு தின்னுவிட்டு ஜாலியாக நல்லா தோட்டத்தில் படுத்து தூங்கிட்டு ஜாலியாக இருக்கும். நம்ம பாரு வெயில், நம்மளே இந்த வெயிலில் தான் இருக்கிறோம்.
நீங்கள் எந்த ஊருங்க?
எங்கள் ஊரில் இங்கே திருச்செங்கோட்டுக்கு.
சரி.